Chennai மாநகர ஆணையாளராக இருக்கக்கூடிய திரு arun ஐபிஎஸ் மற்றும் சிபிசிஐடியில் டிஐஜியாக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஆகிய இருவரும் ஒரு கூலிப்படையை நியமித்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்று எனக்கு தகவல் கிடைத்தது. எனக்கு தொடர்ந்து உயிருக்கு ஆபத்து இருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் அதிகாரிகள் கொலை செய்யும் அளவுக்கு துணிய மாட்டார்கள் என்று நான் நினைத்திருந்தேன். கடந்த ஆண்டு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்ட போது சிறை உள்ளேயே என் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு என்னுடைய வலது கையில் மூன்று இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இது ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில் போகும்போது சிறைக்குள்ள இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னா இந்த அதிகாரிகள் இந்த அதிகாரிகள் எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு திருச்சியில் திரு வருண்குமார் அவர்கள் எஸ்பியாக இருக்கும்போது நான் கஸ்டடி எடுக்கப்பட்ட போது அங்கே எனக்கு உணவில் விஷம் வைப்பதற்கான முயற்சிகள் நடந்தது. ஆளுநர் அளவில் தலையிட்டதனால் அது நடைபெறவில்லை. அதற்கு பிறகு என் மீது இரண்டு முறை குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். எப்படியாவது நான் பேசுவதை நிறுத்த வேண்டும், இந்த அதிகாரிகளின் இந்த அதிகாரிகளின் ஊழலை நான் வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக நான் சவுக்கு மீடியா அலுவலகம் நடத்தி வந்திருந்த அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் மிரட்டப்பட்டு அந்த கட்டிடத்திலிருந்து என்னை காலி செய்ய வைத்தனர். எனது அலுவலகத்திலே பணியாற்றக்கூடிய எனது ஊழியர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதற்கு பிறகு கடந்த நான்கு மாதங்கள் நான்கு அல்லது ஐந்து மாதங்களில் மட்டும் என் மீது பதினைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் பன்னெண்டு வழக்குகள் சென்னை மாநகர காவல் எல்லையில், இரண்டு வழக்குகள் திருச்சியில். அதற்கு பிறகு என்னுடைய வீட்டில் என்னுடைய எழுபது வயது தாயார் குடியிருந்த போது எனது வீட்டில் சாக்கடையையும் மலத்தையும் ஊற்றியதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இது போக நான் தமிழகம் முழுக்க இப்போது வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இத்தகைய சூழ்நிலையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு கூலிப்படையை நியமித்து இந்த இரண்டு அதிகாரிகளும் என்னை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்ற தகவல் எனக்கு கிடைத்த போது இனியும் இதை வெளியிடாமல் இருப்பது எனது உயிருக்கு ஆபத்து என்ற காரணத்தால் இன்று dgp திரு வெங்கட்ராமன் அவர்களை நேரில் சந்தித்து என் மீது நடக்க இருக்கும் இந்த கொலை முயற்சி குறித்தும் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் எனக்கு ஆயுதம் ஏந்திய காவல்துறை பாதுகாப்பு வேண்டும் என்றும் நான் இன்று அவர்களிடத்தில் dgp திரு வெங்கட்ராமன் அவர்களிடத்தில் மனு ஒன்றை அளித்தேன். dgp முழுமையாக மனுவை படித்து பார்த்துவிட்டு பரிசீலனை செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்.
சிறையில் என் மீது தாக்கப்பட்ட போது கூட நான் உயிர் போகும் என்று நினைக்கவில்லை. அதற்கு பிறகு என் வீட்டில் சாக்கடையும் மலமும் அள்ளி ஊற்றப்பட்டது போது கூட எனக்கு உயிருக்கு ஆபத்து என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இப்போது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், இந்த முறை தேர்தலுக்கு முன்பாக என்னை கொலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டு அதிகாரிகள் போட்ட திட்டம் என்பது தெரிய வந்ததனால் இனியும் தாமதிக்க கூடாது என்பதனால் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களை சந்தித்து நான் இன்று மனு அளித்திருக்கிறேன்.
சார், இது முழுக்க முழுக்க போலீஸினுடைய திட்டம் தான் நினைக்கிறீங்களா?
ரெண்டே அதிகாரிகள், மற்ற போலீஸ் அதிகாரிகள் கிடையாது. சென்னை மாநகர ஆணையர் திரு varun மற்றும் சிபிசிஐடி டிஐஜி திரு வருண்குமார் ஆகிய ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம் தான் இது என்று எனக்கு தகவல் வந்திருக்கிறது.
ஓகே சார், இது நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நடந்ததெல்லாம் நீங்கள் பட்டியல் சொல்லியிருக்கீங்க.
பிரதீப், ம்
வேற ஏதாவது கேட்டாங்களா dgp சார்?
இல்லை, dgp முழுமையாக படித்து பார்த்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன், இது என்னவென்பதை விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் பாருங்கள், நான் குறிப்பிட்ட இந்த இரண்டு அதிகாரிகளும், ஒரு அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி எப்படி கொலை செய்வார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த இரு அதிகாரிகளும் கொலை செய்வதற்கு தயங்கும் அதிகாரிகள் கிடையாது என்பது நீங்கள் இவர்களது கடந்த கால செயல்பாடுகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். திரு வருண்குமார் அவர்கள் திருச்சியில் எஸ்பியாக இருந்தபோது புதுக்கோட்டையில் திரு துரை என்ற ரவுடியை என்கவுண்டர் என்ற பெயரில் கொலை செய்தார் என்பது நீங்கள் ஊடகங்களில் படித்திருப்பீர்கள். திரு arun அவர்கள் சட்டம் ஒழுங்கு கூடுதல் dgp யாக இருந்தபோது ரெட் ஹில்ஸ் பகுதியிலேயே முத்து சரவணன், சண்டே சதீஷ், அஜித் குமார் ஆகியோரை போலி என்கவுண்டர் என்ற முறையில் கொலை செய்தார். அதற்கு பிறகு அவர் சென்னை ஆணையராக ஆன பிறகு திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா ஆகியோரை கொலை செய்தார். நான் குறிப்பிட்ட இந்த அத்தனை போலி என்கவுண்டர் என்ற கொலைகளிலும் பணம் பரிவர்த்தனை அடங்கியிருக்கிறது என்பதுதான் இதில் அதிர்ச்சிக்குரிய தகவல். இந்த அரசில் என்ன செய்தாலும் நாம் தப்பித்து விடலாம் என்ற துணிச்சல் இந்த அதிகாரிகளுக்கு வந்துவிட்டதன் காரணமாகத்தான் இவர்கள் நினைத்தவர்களை எல்லாம் குண்டர் சட்டத்தில் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். நீதிமன்றம் பல முறை இந்த அரசையும் அதிகாரிகளையும் குண்டர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது தவறு என்று பலமுறை கண்டித்த பிறகும் கூட இப்போது கூட திரு airport moorthy அவர்கள் மீது அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவரையே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட விவகாரத்தை சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் திரு arun அவர்கள் செய்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனால் உயிருக்கு ஆபத்து என்ற அடிப்படையில் நான் உடனடியாக இதை dgp யின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கிறேன்.